இளையராஜா சார் அவர்கள் வந்து எப்போ வந்து இந்த சிம்பனி வந்து எழுதி இது லண்டன்ல வந்து ரெக்கார்ட் பண்ண போகிற இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போவே வந்து சிஎம் அவர்கள் இளையராஜா ஸ்டுடியோக்கு போய் அவரை வாழ்த்தினார் அது மட்டும் இல்லை இந்த ரெக்கார்டிங் ஒரு முடிச்சுட்டு வந்த பிறகு அவருக்கு ஏர்போர்ட்லேயே அரசு மரியாதையுடன் வரவேற்பு அவருக்கு பெரிய கௌரவம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு மாபெரும் விழா அந்த ஒரு எளிய பிரம்மாண்ட மனிதனுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமான விழா நடத்தி இந்த மாதிரி வந்து அந்த அங்கே வந்து சந்தனி வாசித்தவங்களே வந்து இங்கே அரசு செலவில் இங்கே கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் விருந்தாக விருந்து அளித்திருக்காரு அவருக்கு உங்கள் சார்பிலையும் எந்த சார்பிலையும் சிஎம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டியும் அன்றைக்குள்ளே தெரிவித்துக் கொள்கிறேன் அன்னை அன்பு தம்பி டெபூட்டி சிஎம் உதயவர்களே சுவாமிநாதநாத் அவர்களே சீஃப் செக்ரட்டரி அவர்களே என்னுடைய கலையுக அண்ணா கமல்ஹாசன் அவர்களே நான் அதிசயம் அதிசய மனிதர்களை நான் வந்து புராணத்தில் படித்திருக்கேன் வித்தியாசத்தில் படித்திருக்கேன் அது நான் கண்ணாலே பார்த்த அதிசய மனிதர் இளையராஜா அவர்கள் இளையராஜா அவர்களே இங்கே வந்திருக்கும் அரசியல் நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே ப்ரெஸ் மீடியா நண்பர்களே என்ன வாழ இருக்கும் தேவ தமிழக மக்களே இங்கே நான் சுவாமியன் கூப்பிட்ட இளையராஜா அவர்களே அவர்களை வந்து இவரை பற்றி பேசணும்னு சொன்னால் நிறைய பேசலாம் நிறைய பேசணும் ஆனால் ஒரு நேரம் கருதி சி நேரம் அது ரொம்ப நான் எடுத்துக்கக்கூடாது அதுக்காக சில விஷயங்கள் மட்டும் இளையராஜா அந்த மாதிரி ஒரு இளையராஜா ஒரு இசையமைப்பாளராக உலகத்தில் வாழும் அனைத்து தமிழக மக்களின் ரத்தம் நாரி நரம்பில் வந்து அவருடைய இசை அவருடைய பேர் ஊறி போயிருக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு நோட் அடித்தாலே எப்படி பிடிச்சி இது பண்ணுறீங்க பாருங்கள் ஒரு செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்ல வந்து அவர் போட்ட பெட்டுகள் ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டால் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும் இப்போ கூலியில் கூட ரெண்டு பாட்டு நம்ம அது அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அவர் பாட இளையராஜா அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும் அதை விட ஜாஸ்தி ஒரு மனிதனாக வந்து மகா பெரிய மாமனிதனான வந்து அவரை நான் பார்த்துருக்கேன்